தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாட்டில் தற்போது நிலவி வரும் மோசமான காலநிலை மற்றும் அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் சரியான முறையில் கையாளவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் குற்றஞ்சாட்டியிருக்கின்றார். அதேவேளையில் தற்பொழுது நாட்டில் நிலவுகின்ற மோசமான காலநிலை மற்றும் அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை எதிர்கொள்வதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் ஏற்கனவே அதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசாங்க தரப்பில் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இரண்டு செய்திகளையும் நாங்கள் சற்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் மோசமான காலநிலையால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்த பிந்திய தகவல்கள், மேலதிக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அவற்றையும் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். காலநிலை பற்றிய செய்திகளை பார்ப்பதற்கு முதல் கால தேவர்கள் பற்றிய ஒரு செய்தி குறிப்பை பார்க்கலாம். இன்று மாவீரர் நாள். தாயகத்தில் இருக்கின்ற சகல மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் மக்கள் பெருமளவில் ஒன்று கூடி தங்களுடைய உறவுகளுக்கு, மாவீர செல்வங்களுக்கு அஞ்சலி செலுத்தியதை காணக்கூடியதாக இருந்தது. ஒரு பக்கம் கடுமையான புயல், மழை, வெள்ளம் என இயற்கையினுடைய கோர தாண்டவம் ஒரு பக்கம் அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற வேளையில் அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல், அதை கணக்கே எடுக்காமல் மக்கள் பெருமளவில் ஒன்று திரண்டு மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார்கள். இது உண்மையிலேயே தமிழ் மக்களுடைய அந்த மன ஓர்மத்தை வெளிப்படுத்துகின்றது. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? கடந்த பதினஞ்சு வருஷமா ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் வந்து மாவீரர் நாள் கொண்டாடுறதுக்கு வந்து பல முட்டுக்கட்டைகளை போட்டு கொண்டு வந்தது, பல்வேறு இடைஞ்சல்களை வந்து செய்து கொண்டு வந்தது. ஆனா இப்ப ஆட்சியில் இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் வந்து மாவீரர் நாளை வந்து சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் கொண்டாடுறதுக்கான வழிவகைகளை ஏற்பாடு செய்திருக்குது. ஒரு சில நிபந்தனைகள் விதிச்சிருக்கணும், மற்றும்படி பெரிய அளவில் வந்து இடைஞ்சல் எதுவுமே செய்யல. எனவே அப்படியான ஒரு அரசியல் சூழ்நிலை மாறி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல வந்து இயற்கை வந்து பழி வாங்குது, இயற்கை வந்து முட்டுக்கட்டையாக நிற்குது. எனவே ஒன்றில் அரசியல் சூறாவளி அடிக்குது அல்லது இயற்கை சூறாவளி அடிக்குது. என்ன இருந்தாலும், எந்த சூறாவளி அடித்தாலும், எவ்வளவு இடைஞ்சல்கள் வந்தாலும் எங்களுடைய மக்கள் மாவீரர்களை போற்றுறதையும் வணங்குறதையும் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துறதையும் ஒரு போதுமே கைவிடப் போவதில்லை. ஏனென்று சொன்னா தமிழ் மக்களுடைய மனங்கள்ல இருந்து மாவீரர்களை வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் எந்த ஒரு சக்தியாலையும் வந்து பிரிக்க முடியாது. இதுதான் மறுக்க முடியாத உண்மை. கடந்த பதினஞ்சு வருஷமாக கடுமையான அரசியல் நெருக்குவாரங்களுக்குள்ளேயும் மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்பட்டது. அது உணர்த்துகின்ற செய்தியும் இதுதான். இந்த வருடம் கடுமையான இயற்கையினுடைய கோர தாண்டவத்தின் மத்தியிலும் மாவீரன் நாள் சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. அது உணர்த்துகின்ற செய்தியும் இதுதான். எனவே இந்த உலகத்துல வந்து கடைசி தமிழன் இருக்கும் வரைக்கும் மாவீரர்கள் நினைவு கூறப்படுவார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கத்தின் மீது பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்திருக்கின்றார். தற்பொழுது நாட்டில் நிலவுகின்ற மோசமான காலநிலை காரணமாக ஏற்படுகின்ற பாதிப்புகள் வந்து மூன்று நாட்களுக்கு முதலே எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த போதிலும் கூட அரசாங்கம் போதிய அளவு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதையும் எடுக்கவில்லை என அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இதனால் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. மிக குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டதற்கான காரணம் அரசாங்கம் எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அரசாங்கம் வந்து மூன்று நாட்களுக்கு முதலே விடுக்கப்பட்ட எச்சரிக்கையை வந்து கணக்கில் எடுக்கவில்லை. இது வந்து புதிய அரசாங்கத்தினுடைய அனுபவம் இன்மையை எடுத்து காட்டுகிறது என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அதேவேளையில் அரசாங்க தரப்பிலிருந்து வந்திருக்கின்ற செய்தி என்னென்று சொன்னால், இந்த புயல் மழை வெள்ளத்தை வந்து எதிர்கொள்வதற்கான சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன, சகல முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் அரச அதிகாரிகள் எல்லோருமே வந்து களத்தில் இறக்கிவிடப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய களப்பணிகளையும் கள ஆய்வுகளையும் மேற்கொள்கின்றார்கள். அவசர தொலைபேசி இலக்கங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மக்களுக்கு தேவையான சகல உதவிகளும் வழங்குவதற்கு அரசாங்கம் தயாராக இருக்கின்றது. அதே வேளையில் இந்த பணிகளுக்காக பெருமளவில் நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளதென அரசாங்க தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே சாணக்கியன் சொல்றது சரியா அல்லது அரசாங்கம் சொல்றது சரியான்றது இங்க ஒரு கேள்வியாக இருக்குது. இது உண்மையான குற்றச்சாட்டு தானா, ஆதாரம் உள்ள குற்றச்சாட்டு தானா, அல்லது இது கூட அரசியலா, அரசியலுக்காக சொல்லப்படுற போலி குற்றச்சாட்டா என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அதிலிருந்து மீட்கப்பட வேண்டும், அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். இது மட்டும் மறக்க முடியாத உண்மை. தற்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை ஐந்து முப்பது மணியளவில் வங்கக்கடலில் உருவான அந்த தாளமுக்கம் வந்து புயலாக மாறி இப்பொழுது கரையை நோக்கி வேகமாக நகர்ந்து வருகின்றது. இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை காலை பதினோரு மணி பன்னிரெண்டு மணி அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வங்கக்கடலில் உருவான அந்த தாளமுக்கம் வந்து மெல்ல மெல்ல புயலாக உருவெடுக்க ஆரம்பித்தது. அது மாலை ஐந்து முப்பது மணிக்கு முழுமையான ஒரு புயலாக மாறி கரை நோக்கி வேகமாக நகரும் என சொல்லப்பட்டது. எனவே அது இப்பொழுது ஆரம்பித்து கரை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. எனவே இன்று இரவும் நாளையும் கூட கடுமையான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் இந்த மோசமான சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை நாட்டிலே நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். மேலும் ஆறு பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், நேற்று வந்து மூதூர்ல வந்து மாணவர்களை ஏற்றி வந்த ஒரு உளவியந்திரம் வந்து நீர்ல அடித்து செல்லப்பட்டதுல வந்து அதுல நிறைய பேர் காணாமல் போயிருந்தார்கள். அவர்களிலே வந்து இருவருடைய உடல்கள் இன்று காலையிலே மீட்கப்பட்டிருந்தன. இன்னுமே வந்து ஆறு பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். எனவே அவர்களாவது பத்திரமாக திரும்ப வேண்டும் என்பது எங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கின்றது. அதே வேளையில் நாடு முழுவதும் அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் உடனடியாக நிவாரணங்களும் ஏனைய உதவிகளும் வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதே வேளையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் இன்று ஒரு அவசர கூட்டம் ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த அவசர கூட்டத்தின் அரசாங்கத்தைச் சேர்ந்த பல்வேறு உயர்மட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உடனடியாக செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் பற்றி ஜனாதிபதி அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றார். உடனடியாக சகல அதிகாரிகளும் செயல்பட்டு இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை வழங்க வேண்டும் எனவும், இதற்காக போதிய அளவு நிதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே சமூக வலைத்தளங்களில் வெளிவருகின்ற செய்திகளை மட்டும் நம்பிக்கொண்டிருக்காமல் உடனடியாக சகல பேரும் வந்து களத்திலே இறங்கி நேரடியாக ஆய்வுகளை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் சென்று உதவிகளை செய்ய வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். அதே வேளையில் காப்போத்த உயர்தர பரீட்சை வந்து மூன்று நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். அது தேவைப்பட்டால் இன்னும் சில நாட்களுக்கு ஒத்திவைப்பதற்கான முடிவை அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. அதுக்கான பணிப்புரையை ஜனாதிபதி வழங்கியிருக்கின்றார். தேவைப்படும் பட்சத்தில் அது ஒத்திவைக்கப்படும் என சொல்லப்படுகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டின் சகல பகுதிகளிலும் கடல் தொழிலுக்கு சென்ற மீனவர்கள் பத்திரமாக கரைக்கு திரும்பி விட்டார்களா என்பதை உறுதிப்படுத்துவதற்கு ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு அவர்கள் உடனடியாக அதனை உறுதிப்படுத்துகின்ற நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். நாட்டில் நிலவும் மோசமான காலநிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பாம்புகள், பூச்சிகள் மற்றும் விஷத்தன்மை உள்ள பிராணிகள் போன்றவை அவர்களுடைய வாழிடத்திலிருந்து மக்களுடைய குடியிருப்புகள் நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது வெள்ளத்தோட வெள்ளமா வந்து இந்த மோசமான ஆபத்தான விஷத்தன்மை உள்ள பிராணிகள் வந்து மக்கள் குடியிருப்பு நோக்கி வரத்துக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்று கூட வெள்ளத்திலே அடிபட்டு வந்த பாம்பு ஒன்று தீண்டியதில் இருபது வயதுடைய இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் எங்கு நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பட்டி குடியிருப்பு என்கின்ற ஒரு கிராமத்தில் நடந்திருக்கிறது. இன்று காலை அவருக்கு பாம்பு கடித்ததில் அவர் வவுனியா மருத்துவமனை நோக்கி கொண்டு செல்லப்பட்டார். இருந்த போதிலும் கூட சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே அன்பான மக்களே, வெள்ளத்துக்குள்ள வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மிதந்து கொண்டு வரும் அல்ல அந்த தண்ணிக்குள்ள வந்து என்னென்ன எல்லாம் வரும் என்று சொல்லி எங்களால் சரியா சொல்ல முடியாது. எனவே இரவு வேளைகளில் அல்லது அந்த வெள்ளத்தை வந்து உங்களால் அவதானிக்க முடியாத சந்தர்ப்பங்களில் வந்து நீங்கள் அந்த வெள்ளத்துக்குள்ள போறதை வந்து தவிர்க்கணும். முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னு சொன்னா இப்ப பாம்புகள் எல்லாமே வந்து புத்துக்குள்ள இருக்காது, என்ன அதுக்குள்ள தண்ணி போறதால வந்து வெளியில தான் விரிவினம். எனவே மக்கள் இருக்கிற இடங்களை நோக்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சுவர்ல ஏறுறது அல்லது வீட்டு கூரைக்குள்ள வர்றது, இந்த மாதிரி நாங்கள் தாயகத்தில் இருக்கக்குள்ள பார்த்த அந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து எதிர்கொண்ட விஷயங்கள் எல்லாமே வந்து அப்படியே மனக்கண்ணில் வந்து போகுது, ஞாபகத்தில் வந்து போகுது. எனவே அதை நிற்கவே பயமா இருக்குது. எனவே தாயகத்தில் இருக்கிற அன்பான உறவுகளை தயவு செய்து விழிப்பாக இருங்கோ. இரவு படுக்க போகாக்கு முதல்ல இருக்கா கூரைக்கு லைட் அடிச்சு பாருங்கோ, கூரைக்குள்ள பாருங்கோ, சுவர் எல்லாத்தையும் இருக்கா பாருங்கோ, ஜன்னல் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கான் இருக்கா பாருங்கோ, எல்லாத்தையும் இருக்கா கவனமா பார்த்துட்டு பாதுகாப்பாக இருங்கோ. இது மிக மிக முக்கியமானது. எனவே வந்து கொண்டிருக்கிற செய்திகள் எல்லாமே வந்து ஒரு அச்சமூட்டுற செய்திகளாகவே இருக்குது. எனவே எங்களுடைய மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அவர்கள் வந்து இந்த இயற்கை பேரிடர்ல இருந்து மீண்டு வரணும். இதுதான் எங்களுடைய பிரார்த்தனை. எனவே மக்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமான இந்த விழிப்புணர்வை எல்லா இடமும் பரப்புவோம். எனவே இந்த காணொலியை பார்க்கிற நீங்கள் கூட உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து சொல்லுங்கோ. பாதுகாப்பாக இருக்க சொல்லுங்கோ, பத்திரமாக இருக்க சொல்லுங்கோ, எல்லாமே வந்து பாதுகாப்பாக இருக்கான்றதை உறுதிப்படுத்த சொல்லுங்கோ. அது மிக மிக முக்கியமானது. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.